வணக்கம். Dina Thagaval செய்திகள். பாரத தேசத்தின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்ச்சி நரிப்பையூரில் நடைபெற்றது. சாயல்குடி பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு ஒன்றியத்தில் உள்ள நரிப்பையூர் ஊராட்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் கிளைகள் சார்பாக முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கடலாடி தெற்கு ஒன்றிய துணைத் தலைவர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மீனவரணி ஒன்றிய அமைப்பாளர் பால்ராஜ், சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள் மற்றும் விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட செயலாளர் மாடசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நரிப்பையூர் பேருந்து நிறுத்தம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி தலைவர் கார்த்திக், கிளை தலைவர்கள் ஜெயக்குமார், சங்கர், மாரீஸ்வரன், சிவசக்தி கணேசன், திருநாவுக்கரசு, தண்டேஸ்வரன், ராஜேந்திரன் மற்றும் அதிமுக நரிப்பையூர் கிளை செயலாளர் முத்துராமலிங்கம் உள்ளிட்ட பாஜகவினரும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நல்லா இருக்கேன்.